பாரத் மாதா கி ஜெய். நேற்று சென்னை மெரினாவில் நடைபெற்ற விமானப்படை சாகச நிகழ்ச்சியில் சுமார் பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கலந்து கொண்டு கண்டுகளித்தனர். சர்வதேச அளவிலே அதிக அளவில் மக்கள் கண்டுகளித்த சாகச நிகழ்ச்சி இதுதான் என சரித்திர சாதனை படைத்தது நம் பாரதத்தின் விமானப்படை. ஆனால் நேற்று அத்தனை லட்சம் மக்கள் கூடியிருந்த அந்த கூட்டத்திலே அந்த பொதுமக்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதிகளையும் செய்யாமல் சுமார் நான்கு உயிர்களுக்கு மேல் பலியாகியுள்ளது நேற்று. முத- துணை முதலமைச்சராவதற்கு முன்னாலேயே திரு உதயநிதி அவர்களுக்கு முதல்வரின் மகன் என்ற தகுதியோடு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்கி அவருக்கு அவர் சுகமாகவும் சொகுசாகவும் வாழ்ந்தார். ஆனால் இத்தனை லட்சோப லட்சம் கூடியிருக்கும் மக்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதிகளையுமே செய்து கொடுக்க தவறியது இந்த திமுக அரசு. இப்படி தானும் தன் குடும்பம் மட்டுமே வாழ்ந்து கொண்டு மக்களை வாட்டி வதைக்கும் இந்த திமுக அரசு இனியும் தேவையா? மக்களே சிந்தியுங்கள். ஜெய்.